அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். وقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الله جميل يحب الجمال، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி இன்ஷா அல்லாஹ் இன்றைய நமது தீன் சம்பந்தமாக பார்க்கக்கூடிய விஷயத்திலே குழி சம்பந்தமாக நம்ம பார்க்கக்கூடிய கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இஸ்லாத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்துஹூ நிஸ்ஃபுல் ஈமான், ஈமான் என்று சொன்னாலே அது சுத்தம், சத்ருல் ஈமான். அது மாதிரி இன்னல்லாஹ ஜமீ யுஹிப்பு ஜமா, அல்லாஹ் அழகானதே நேசிக்கிறான், அல்லாஹ் அழகானவன், அழகானதே விரும்புகிறான். இப்படி சுத்தம் என்பது மிக முக்கியமான இஸ்லாத்தில் கடமையாக இருக்குது. அது சுத்தம் இல்லாமல் எதுவுமே அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். உதவு இல்லாமல் தொழுகையை ஏற்றுக்க மாட்டான், குழி இல்லாமல் இபாதத்தில் ஏற்றுக்க மாட்டான். அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? அதிகாலையில் எல்லாமே குளிக்கிறாங்க, நாமளும் குளிக்கிறோம். அது கவனக்குறைவான குழியின் மூலமாக நமது எல்லா அமலும் வீணாகக்கூடியதை நம்ம வந்து அறியாமல் போயிட்டுருக்குறோம். இன்றைய சமுதாயத்தில் எப்படி குழினா என்ன, உதவுனா என்ன தெரிஞ்சும் ஒரு பாராமுகமாக அதை கவனக்குறைவாக அதை தக்குவான முறையில் செய்யாத உலகத்தை நம்ம பார்க்குறோம். அதனால் இன்ஷா அல்லாஹ் அந்த குழி என்று சொன்னால் எவ்வளோ முக்கியமானது, எவ்வளோ அது கவனித்து நம்ம பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. ஏன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒருத்தர் தொழுதுட்டு போகிறாரு. தொழுதுட்டு போய் அவர் போயிட்டு இருக்கும்போது அந்த மொ முழங்கால் அந்த காலுடைய காலுடைய குதி நனையான் காரணமாக வாங்க உங்களுடைய அந்த அந்த குதிங்கால் நரகத்துக்கு போகக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டித்தாங்க. அந்த அளவுக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை உதவி செய்யக்கூடிய விஷயத்தில் இருந்தாலும் சரி, குழியுடைய விஷயத்தில் இருந்தாலும் சரி, அந்த அளவு கரெக்டான முறையில் நம்ம செய்தோம்னு சொன்னால் தான் நம்முடைய எல்லா இபாதத்துகளும் அல்லாஹ் கபூல் செய்யும். ஏன்னு சொன்னால் மற்றவங்களுக்கெல்லாம் இபாதத்து இல்லை. நிறைய பேர் வராங்க, குளிக்கிறாங்க, காலை கடமைகளை செய்கிறாங்க, போயிட்டே இருக்காங்க. நம்ம அப்படி இல்லை. நம்ம வந்து அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வழிகாட்டி தந்தாங்களோ அதன் பிரகாரம் போனால் தான் அல்லாஹ் நம்மளை விரும்புவான். அல்லாஹ் அழகானவன், ஷைத்தான் அசுத்தமானவன். அல்லாஹ்வின் பக்கம் நம்ம போவதற்கு சுத்தமாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தான். எனவே தான் அந்த குழி சம்பந்தமாக நம்ம பார்க்க கடமையாக கடமைப்பட்டிருக்கிறோம். ஃபரலான குழி, சுன்னத்தான குழி நம்மெல்லாம் அறிவோம்.
அந்த சுன்னத்தான குழி நிறைய இருக்குது. இன்ஷா அல்லாஹ் சுன்னத்தான குழி நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த குழிக்கு குழி அப்புறமா எப்படி எப்படி குளிக்கணும்னு அந்த முறைகளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சுன்னத்தான குழின்னு சொன்னால் முதலாவது ஜும்மாவுக்கு குளிக்கக்கூடிய குழி. நம்ம காலையில் ஜும்மாவுடைய வெள்ளிக்கிழமை காலையில் குளிக்கிறோம்னு சொன்னால் குளிக்கின்ற பொழுதே நிய்யத்தை மனசில் வைத்துக் கொள்வது, வேற ஒன்றும் இல்லை. நிய்யத்தை ஆழமாக வச்சுக்கணும். நிய்யத்தை தான் மெயின், வேறு எதுவுமே நம்ம வந்து பார்க்க வேண்டியதில்லை. குளிக்கும் பொழுது இன்றைய ஜும்மா நாளில் சுன்னத்தான அந்த ஜும்மாவு குழி நான் குளிக்கிறேன் அல்லாவுக்காக வேண்டி, அல்லாஹுவே என்னுடைய இந்த ஜும்மா நாளுடைய சுன்னத்தான குழியை நான் குளிக்க நாடுகிறேன் என்று நிய்யத்தை வைத்து குளிப்பது. இந்த குழியே போதுமானது. ஜும்மாவுக்கு வந்து தான் குளிக்க வேண்டியதில்லை. நீங்கள் காலையில் குளிக்கும் போதே நிய்யத்தை வச்சு குளிப்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பரக்கத்தாக்கின்றான். சுன்னத்தான அமலை அதுக்குண்டான கூலி நமக்கு தந்து விடுகிறான். எனவே தான் அந்த நிய்யத்தை மறந்துடாமல் செய்ய வேண்டும். அடுத்து சுன்னத்தான குழி இரண்டு பெருநாட்களிலே குளிக்கின்ற குழி. நோம்பு பெருநாள், ஹஜ் பெருநாள், இந்த இரண்டு பெருநாட்களிலேயும் குளிக்கின்ற பொழுது நான் நோன்பு பெருநாள் தொழுவதற்காக வேண்டி அல்லாஹுவே நான் சுன்னத்தான குழியை குளிக்கிறேன் என்று நாடுவது. அதே மாதிரி ஹஜ் பெருநாள் தொழுகின்ற பொழுது அதை குளிக்கின்ற பொழுது அதே மாதிரி நிய்யத்துகளை சொல்லி மனசில் நாடி குளிப்பது. அதே மாதிரி தான் சூரிய கிரகணம், அதுக்கான தொழுக போகிறோம், அதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? சூரிய கிரகணம் தொழுவதற்காக வேண்டி போகிறேன், அல்லாஹுவே சூரிய கிரகணத்துக்கு உண்டான குழியே சுன்னத்தான குழியே நான் குளிக்கிறேன் அல்லாஹுவே அப்படின்னு சொல்லி நிய்யத்தை கருதுவது. சந்திர கிரகணாக இருந்தாலும் சரி, சூரிய கிரகணம் இருந்தால் அது அதுக்காக வேண்டிய குளிக்கிறதெல்லாம் சுன்னத்தான குழி. நம்ம வந்து என்ன செய்யணும்? நிய்யத்தை வைக்கிறதா மெயின். அதே போன்று ஹஜ்ஜுகளில் உம்ரகளில் என்ன செய்கிறோம்? இஹ்ராம் ஆடை அணிகின்ற பொழுது நம்ம குளிக்கக்கூடிய குழி, இஹ்ராமுக்கு முன்னாடி குளிக்கின்ற பொழுது அல்லாஹுவே நான் இஹ்ராமோட அணிவதற்காக வேண்டி குளிக்கிறேன் என்று நிய்யத்து வைத்துக் கொள்வது. அதே போன்று தான் அரஃபாவுடைய நாளுக்கு நான் போகின்ற பொழுது அது முன்னாடி குளிப்பது. அரஃபாவுடைய நாளுக்காக வேண்டி நான் அல்லாஹ்வே குளிக்கிறேன். முஸ்தைஃபா போகும்போது, ஹஜ்ஜுக்கு போகும்போது, இஹ்ராம் கட்டும்போது, இந்த மாதிரி முக்கியமான குழிகள்லாம் குளிக்கின்ற பொழுது நம்ம நிய்யத்து கருதி குளிப்பது. அதே மாதிரி நம்ம நம்ம புது மாப்பிள்ளை ஆகிறோம், இன்றைக்கு புது மாப்பிள்ளை குளி, நிக்காகிற காலையில் குளிக்கிறோம். அல்லாஹ்வே நான் நிக்காக சுன்னத்தா நிக்காகுக்கு வேண்டி நான் அல்லாஹ்வே குளிக்கிறேன் என்று கருதுவது, நிய்யத்தை வைப்பது, இதெல்லாம் என்ன செய்யுது? சுன்னத்தான குழி. அது மாதிரி ஏத்திகாஃப் இருக்கும் போது முன்னாடி குளிப்பது. ஏத்திகாஃப் நம்ம பள்ளியில் இருக்க போகிறோம், நோம்பில் இல்லை மற்ற நேரங்களில் நம்ம வந்து நிய்யத்தை வச்சோம் இருக்க போகிறோம். அப்போ என்ன செய்வது? அல்லாஹ்வே நான் ஏத்திகாஃப் இருக்க வேண்டி நான் நான் நாடுகிறேன், அதுக்காக வேண்டி குளிக்கிறேன் என்று நிய்யத்தை வைத்துக் கொள்வது. அது மாதிரி ரமலானில் ராத்திரி காலங்களில் நம்ம தராவிய இபாத்தில் நம்ம செய்கின்ற பொழுது என்ன செய்வோம்? அப்போ குளிப்பது. ரமதான் காலம் எல்லாமே சஹாபா பெருமக்கள்லாம் இபாத் செய்யக்கூடியவங்க குளிப்பாங்க. ரமதானில் இபாத்துக்கு போக முன்னாடி குளிப்போங்க. ரமதானுடைய அந்த சுன்னத்தான குழியை குளிக்கிறேன் என்று நாடி நம்ம அந்த இரவில் குளித்து என்ன செய்யுது? தராவியா தொடங்குவது. அது மாதிரி நம்ம வந்து பயனாளியாக இருக்கிறோம். வெகு தூரமாக பயணம் போகிறோம், பயணம் போய் வீட்டுக்கு வர்றோம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம குளிப்பது, அந்த பயனாளியாக நான் இருக்கிறேன் அல்லாஹ் சுன்னத்தான குழியை நான் நினைத்து குளிக்கிறேன் என்று என்ன செய்யணும்? நினைத்து குளிக்கிறது சுன்னத்தான குழி. அது மாதிரி காஃபிரு அவங்க வந்து முஸ்லீம் ஆறாங்க, அப்போ குளிப்பது, அல்லாஹுவே நான் முஸ்லீம் ஆவதற்காக வேண்டி நான் குளிக்கிறேன் என்று நிய்யத்தை வைத்துக் கொள்வது. அது மாதிரி மழை தேடக்கூடிய தொழுகைக்காக வேண்டி நம்ம குளிக்கும்போது மழை தேடுவதற்காக வேண்டி நான் சுன்னத்தான குழியை அல்லாஹுவே நான் குளிக்கிறேன் இந்த நிய்யத்தை ஆழமான முறையிலே வைப்பது தான் சுன்னத்தான அந்த குழி. இவ்வளவு குழி சுன்னத்தான குழி நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஃபரதான குழி. ஃபரதான குழி சுன்னத்தான குழியை மாதிரி ஃபரதான குழியும் இருக்கிறது. ஃபரதான குழி ஏது? அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சந்ததிகளை உற்பத்தி செய்வதற்காக வேண்டி என்ன செய்கிறான்? மணி என்று சொல்லக்கூடிய ஒரு திர ஒரு திரவத்தை நமக்கு தந்திருக்கிறான். எல்லா எல்லா படைப்பினங்களுக்கும் உற்பத்தி ஆவதற்காக வேண்டி ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு இந்திரியம் மாதிரி ஒரு அல்லாஹ் கொடுக்கப்பட்ட ஒரு இந்திரிய துணி. அவங்களுடைய மறைவான ஸ்தலத்திலிருந்து ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் வருவது மாதிரி அந்த ஒரு அந்த திரவம் மணி வருகின்ற மணி வந்து விட்டால், இந்திரியம் வெளியாய் வெளியாகி விட்டால், அது எப்படியாவது ஒரு தானாகவோ ஏதாவது ஒரு முறையில் வெளியாயிருச்சு, அதான் வெளியாயிருச்சுன்னு சொன்னால் என்ன ஆகுது? நம்ம குளிப்பு ஃபரதான குளிப்பு கடமையாக குளிப்பு ஆயிடுது. நம்ம என்னென்ன கடமைன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் எப்படி குளிக்கணும், அந்த குழி எப்படி குளிப்பது என்று நம்ம அடுத்து பார்ப்போம். அப்போ மணி இந்திரியம் வெளியானால் ஆணுக்கானாலும் பெண்ணுக்கானாலும் வெளியாகின்ற பொழுது அந்த குழி ஃபரதான குழி ஆகிறது. சுன்னத்தான குழி பார்த்துட்டோம், இது ஃபரதான குழி பார்க்க போகிறோம். ஒன்றாவது ஃபரதான குழி, மணி இந்திரியம் வெளியானால் நம்ம என்ன செய்யணும்? அது கு ஃபரதான குழி குளிக்க வேண்டும். அடுத்தது கணவன் மனைவி வீடு கூடினால் ஒன்றாக சேர்ந்து விட்டால் அப்போ என்ன செய்யணும்? குளிக்கிறது பரதாகிவிட்டது. அடுத்து பெண்களுக்கு வரக்கூடிய மாத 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 விடாய் சொல்லுவாங்கல்ல, நிஃபாசு, மாத விடாய், பிரசவத்தீட்டு, இந்த மாதிரி காலங்களில் அவங்க அந்த சுத்தமானதுக்கு அப்புறமா குளித்து வெளியாகுவது, இதுவும் பரதான குளி. குளிப்பது அவங்களுக்கு பரது.
அது மாதிரி தூக்கத்தில் என்னாகிறது, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தூக்கத்தில் கலனம் கலனம் அதை இந்திரியம் வெளியாகுவது. இந்த நிலையெல்லாம் அவங்களுக்கு என்ன ஆயிடுது, ஃபரதான குழி அவங்களுக்கு கடமையாக ஆயிடுது. அப்போ இந்த ஃபரதான குழி கடமையாக ஆகக்கூடிய நேரத்தில் என்ன செய்யக்கூடாது, எந்த ஒன்றும் தொழுவக்கூடாது, சஜ்தா சவு செய்யக்கூடாது, குர்ஆன் ஓதக்கூடாது, அது மாதிரி ஹஜ்ஜு தவாஃபு இந்த மாதிரி ஹதீஸ் ஓதுவது, பாங்கு சொல்லுவது, இது எதுவுமே இஸ்லாத்துடைய கடமைகளை எதுவுமே இவங்களுக்கு செய்ய முடியாமல் போயிடும். இவங்கெல்லாம் அந்த ஃபரதான குழியை குளிச்சுட்டு தான் என்ன செய்யணும், இபாதத்து செய்வதற்காக வேண்டி அவங்க வர வேண்டும். அப்போ எப்படி இந்த குழி எப்படி குளிக்கிறது, அந்த குழியில் வந்து குழிக்கு ஃபரது குழிக்கு சுன்னத்து தனியாக இருக்குது. நம்ம இப்போ வந்து சுன்னத்தான குழியை பார்த்தோம், ஃபரதான குழியை பார்த்தோம். இனி இந்த குழி குழி எப்படி குளிப்பது, அந்த குழியினுடைய முறையில் ஃபரது சுன்னத்து இருக்கிறது. முதலாவது அந்த குழியினுடைய ஃபரது மூன்று, குளிப்பின் ஃபரது மூன்று. ஒன்றாவது வாய் முழுவதும் தண்ணீர் படும்படி நன்றாக வாய் கொப்பளித்தல், தண்ணீரை வாயில் ஊற்றி நல்லா கொப்பளிக்கிறது, அது ஒன்றாவது ஃபரது. வாய் கொப்பளிக்காமல் என்ன செய்கிறோம், நம்ம குளிச்சிட்டோம், அந்த ஃபரதான குழி குளிக்கின்ற பொழுது குளிச்சிட்டோம்னு சொன்னால் குழி கூடாமல் போயிடும். ரெண்டாவது மூக்கில் நாசிக்கு தண்ணீர் செலுத்துதல், மூக்கை நல்லா கழுவணும் ரெண்டாவது. மூணாவது உடல் முழுவதும் சிறு இடம் கூட விடாமல் பாக்கி இல்லாமல் எல்லா இடத்துலையும் நனையும்படி தண்ணீர் ஊற்றி நல்லா தேய்ச்சி கழுவுவது. இதுதான் குழியுடைய ஃபரது. இது இந்த ஃபரதை நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். குழி என்று சொன்னால் ஃபரதான குழி, சுன்னத்தான குழி, ரெண்டு குழிக்குமே இந்த குழியினுடைய ஃபரதை நம்ம அறிஞ்சு செய்யணும். அறிஞ்சு புரிஞ்சு கவனமாக அந்த இடத்துல வாய் ஒப்பிக்கிறது, நாசிக்கு தண்ணீர் செலுத்துவது, உடல் பூராவுமே கழுவுவது ஃபரதானது, குழியினுடைய ஃபரது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி கருதி அந்த இடத்துல கவனமாக நம்ம குளிக்கும்போது குளிக்க வேண்டும். அடுத்து இந்த குழியினுடைய ஃபரதுக்கு சுன்னத்தை சுன்னத்தும் இருக்கிறது. இந்த குழியிலே சுன்னத்து, அது முதலாவது நம்ம என்ன செய்யணும், பிஸ்மில்லா சொல்லி கையை கழுவுறது. அப்புறம் என்ன செய்யணும், கையை கழுவி நம்ம உதவு செய்கிறது, இதெல்லாம் சுன்னத்தில் பட்டது. உதவு செய்கிறது, பிஸ்மில்லா சொல்லுவது. அப்புறம் நிய்யத்தை மெயினாக நிய்யத்தை வைப்பது. பரதான குழி என்று நவைத்து அன் அகத்த சில லி ரஃபில் ஜனாபதி இம்திசாலன் லி அம் லி அம்ரில்லாஹி தாலா, அல்லாஹ்வின் ஏவலுக்கு பணிந்தவனாக ஜனாபத்து பெரிய அசுத்தத்தை நீக்கி குளிக்க நான் நியத்து செய்கிறேன். நம்ம அரபி தெரியாவிட்டாலும் என்ன செய்யணும், பெரிய அசுத்தியத்திலிருந்து நான் குளித்து சுத்தமாகிறேன், பெரிய பரதான குழியிலிருந்து நான் சுத்தமாகிறேன் அல்லாஹுவே அப்படின்னு மனசில் எண்ணுவது தான் நிய்யத்து. நவைத்து அன் அகத்தசில லி ரஃபைல் ஜனாபதி இம்திசாலன் லி அம்ரில்லாஹி தாலா, அல்லாஹுவின் ஏவலுக்கு பணிந்தவனாக ஜனாபத்து பெரிய அசுத்தத்தை நீக்கி குளிக்க நான் நிய்யத்து செய்கிறேன் அப்படின்ட்டு நியத்து செய்வது, இது குளிப்பின் சுன்னத்தாக இருக்கிறது. அடுத்து இரு கைகளையும் மணிக்கட்டு வர கழுவுதல், இது சுன்னத்து. அசுத்தமாக இருந்த இடத்தையெல்லாம் நம்ம கழுவுவது, அபத்தை மறைவானவற்றை நல்லா தேய்ச்சி கழுவுவது, தொழுகைக்கு ஒழுவு செய்வது போல ஒழுவு செய்கிறது. தலைக்கு மூன்று விடுத்தம், வலது தோள் புஜம் இடது தோள் புஜத்தில் பெரிதும் உடல் முழுவதும் மூன்று முறை தண்ணீரை ஊற்றி கொள்ளுதல். முதல்ல தலையை நம்ம தண்ணீர் ஊற்றி வலது தோள் பக்கம் கையோடு கூடி ரெண்டாவது மூணாவது இடது பக்கமாக தண்ணீர் ஊற்றி குளிக்கும் பொழுது தண்ணீர் தலையில் முடியில் அடிபாகம் வர சேர வேண்டும். அடர்த்தியான முடி தா கோதியும் கழுக வேண்டும். சாதாரணமாக கழுகிடக்கூடாது, நல்லா கோதி கழுகணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஃபரலான குழி, இந்த குழியெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குழி, இந்த ஃபரலான குழி அழகான முறையிலே கவனத்தோடு குளிக்கின்ற குழிதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய குழி மூலமாக ஏற்று நம்முடைய இபாதத்துகள்லாம் கபூலாக்குவான். இல்லை என்று சொன்னால் நம்ம எல்லோரும் குளிக்கிறாங்க நம்மளும் குளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நியத்துகளை வைக்காம நம்ம ஃபரது சுன்னத்துகளை நம்ம பேணாமல் எந்த குழி சுன்னத்து எந்த குழி ஃபரது என்று தெரியாமல் குளித்தோம் என்று சொன்னால் நம்முடைய இபாதத்துகள் எல்லாம் ஒப்புக்கொள்ளாமல் போய்விடும். எனவே நாம் எல்லாம் அறிந்து இந்த குழியினுடைய சுன்னத்து ஆன குழி எது, ஃபரதான குழி எது, அந்த குழியினுடைய ஃபரது எத்தனை, சுன்னத்து எத்தனை, இதெல்லாம் அறிஞ்சு நல்ல முறை நல்ல முறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அந்த பரிசுத்தமான தீன் இஸ்லாம் நல்ல அந்த குழியினுடைய எல்லா நிலைமையிலும் அறிந்து நம்ம குளித்து அல்லாஹ் இடத்திலே மிகப்பெரிய நன்மையை அடையக்கூடிய மக்களாக நாம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. வ ஆஹிரு தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.